பெட்ரோல் நீங்க குடுக்கிற காசுக்கு போடுறாங்களா? இந்த பங்க்ல மட்டும் ஜாக்கிரதையா போடுங்க. இன்றைக்கு வண்டி வாகனங்கள் இல்லாத வீடு என்பது இல்லை என்றுதான் கூற வேண்டும். சாதாரண நடுத்தர குடும்பத்தில் இருப்பவர்களில் தொடங்கி லட்சாதிபதிகள் வரை அனைவருமே அவரவர் வசதிக்கேற்ப வண்டி வாகனங்களை வாங்கி வைத்துள்ளனர். முன்பெல்லாம் ஒரு சில வீடுகளில் மட்டுமே வாகனங்களை வைத்திருப்பார்கள். அப்போதெல்லாம் வாகனங்களின் பயன்பாடுகளை விட மக்கள் அரசு போக்குவரத்துகளை பயன்படுத்துவது அதிகமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அரசு பேருந்துகளையோ ரயில் நிலையம் செல்வதையோ மக்கள் பெரிதும் விரும்புவது கிடையாது. இதற்கு காரணம் முக்கியமாக கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் நேரத்தை குறைக்கவும் என்பதுதான். பெரும்பாலானோர் நினைத்து இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் போன்றவற்றை வாங்குகின்றனர். ஆனால் இன்று எல்லோருமே இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் போன்றவற்றை பயன்படுத்தி வருவதால் பெட்ரோல், டீசல் போன்றவற்றின் விலைகள் எக்குத்தப்பாக ஏறிக்கொண்டேதான் உள்ளது. இப்படி பெட்ரோலின் விலை ஏறிக்கொண்டே செல்லும் நிலையில் நடுத்தர குடும்பத்தில் இருக்கும் மக்கள் தங்களின் சம்பளத்தை ஒரு பாதியை பெட்ரோலுக்காகவே எடுத்து வைக்க வேண்டியுள்ளது. வீடுகளில் மளிகை பொருட்கள் எந்த அளவிற்கு தினந்தோறும் வாங்குகிறார்களோ அதே போல பெட்ரோலுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து வருகின்றனர். அதற்கு தேவைப்படும் பணத்தையும் மாதம் மாதம் எடுத்து வைத்துக் கொள்கின்றனர். ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்றது போல பெட்ரோல் பங்குகளுக்கு சென்று வைத்திருக்கும் பணத்திற்கு பெட்ரோல்களை போட்டுக் கொள்கின்றனர். ஆனால் பணம் கொடுத்து போடும் பெட்ரோல் நாம் கொடுக்கும் பணத்திற்கு வீட்டுக்கு போல வருகிறதா என்பது பெரும்பாலும் தெரியாமல் போய்விடுகிறது. இந்த நிலையில் நான் கொடுக்கிற காசுக்கு பெட்ரோல் வருகிறதா என்பதை எப்படி கண்டுபிடிப்பது என்பது குறித்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் இரண்டு கேன்களில் இரண்டு வகையான பெட்ரோல் நிரப்பும் கன் வைத்து ஊற்றுகின்றனர். அதில் ஒரு கன் கொடுத்த பணத்திற்கு சரியான பெட்ரோலை நிரப்புகிறது. மற்றொரு கன் பெட்ரோலை நிரப்புவது போலவே தெரிகிறது. ஆனால் அது முழுமையாக நிரப்பப்படாமல் அதிகமாக நுரையாக தான் உள்ளது. இந்த நிலையில் இந்த வீடியோவில் காட்டப்பட்டிருக்கும் காட்சி முழுமையாக நடக்கிறதா என்று பார்த்தால் அங்கீகரிக்கப்பட்ட பெட்ரோல் பங்குகளில் விலைக்கு ஏற்றது போல பெட்ரோல் நிரப்பப்படுகிறது. ஆனால் ஒரு சில இடங்களில் தரமற்ற PetrolBunk தான் என்பது நமக்கே தெரியும். அது போன்ற தரமற்ற பெட்ரோல் பங்குகளில் நாம் பெட்ரோல்கள் நிரப்பும் பொழுது நாம் கொடுக்கும் பணத்திற்கு சரியான அளவு பெட்ரோல் கிடைக்காது. இதுவே பெட்ரோல் போடுவதற்கு முன்பாக அது தரமான PetrolBunk தானா என்று தெரிந்து கொண்டு பெட்ரோல் போடுவது நமக்கு நல்லது. அல்லது தரமற்ற பெட்ரோல் பங்குகளில் தெரியாமல் பெட்ரோல் போட்டால் சரியாக இல்லாதது தெரிந்தவுடனே அவர்களிடம் கேள்வி எழுப்பலாம். நான் கொடுத்த காசுக்கு பெட்ரோல் உள்ளதா என்ற கேள்வியை உறுதியாக கேட்கலாம். இதுகுறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி அனைவரின் கவனத்தையும் பெற்று வருகிறது. இனி இந்த வீடியோவை பார்த்த அனைவரும் பெட்ரோல் போடும் போது கவனமாகத்தான் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
这是我们无泡沫枪和普通加油枪的区别啊。这边是我们的普通加油枪，这个是无泡沫的，我们两个区别一眼就可以看见，同样的油，同样的泵，它这个泡沫就会多一点，这个泡沫会少一点，这流量会大一点啊。